அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து எந்த மாதிரி பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஸோ நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து பாசிட்டிவ் சைடில் இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அந்த டேஸ் சப்போர்ட்ல தான் மார்க்கெட் நிற்குது. ஸோ நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கூடிய சீக்கிரம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென் வரைக்கும் வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக எல்லா ஸ்கிரிப்டுமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஒரு கிரீன் கலர்ல தான் இப்போதைக்கு வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது கண்டினியூவேஷன் ஆனது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து ஒரு ரேலி வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதோட கண்டிஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெட்டை பற்றி அப்டேட் பண்றேன். ஸோ என்ன அப்படின்னா, இப்போ சார்ட் வந்து இதுல இருக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சார்ட் வந்து ட்ரேடிங் வியூல இருக்கா? ஏன்னா புரோக்கரேஜ் சார்ட்ல வந்து இருக்கும். பட் ட்ரேடிங் வியூல வந்து ஆப்ஷன்ஸ் சார்ட் ஆட் பண்றதுனால நமக்கு வந்து நிறைய டூல்ஸ் இருக்கு. ஸோ புரோக்கரேஜ்ல இல்லாத டூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் டூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ட்ரேடிங் வியூல வந்து கிடைச்சிரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் சார்ட் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஆல் ஸ்டாக்ஸ் ஃபண்ட்ஸ்னு இருக்கும். ஸோ இதில் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிஃப்டி கொடுத்தோம் அப்படின்னா so Nifty twenty four thousand five hundred call option put option, அதாவது அடுத்தடுத்த என்ன சொல்றதுன்னா ஒரு நாலஞ்சு எக்ஸ்பைரியோட சார்ட்டும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து அப்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து fourteenth August call option put option. So இதை செலக்ட் பண்றப்ப மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க ஃபோர்டீன்த்னு புட் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க, நாம தேடி தான் இந்த இடத்துல கால் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அவசரப்பட்டு டேட்டா மாத்தியோ இல்லைன்னா மந்த்தை மாத்தியோ எல்லாம் செலக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த இட அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து எல்லா ஸ்டாக்ஸோட சார்ட்டுமே இருக்கு இதுல. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு eight twenty call option put option கொடுத்தோம் அப்படின்னா ஸோ ட்ரேடிங் வியூவில் வந்து ஸோ நமக்கு வந்து சார்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ நமக்கு இப்போ ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் வந்து ஆப்ஷன் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்பாட் சார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிஃப்டி நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் அந்த மாதிரி ஃபியூச்சர் சார்ட் ஸ்பாட் சார்ட்ல வச்சு ஸோ அதில் பிரேக் அவுட் நடக்கிறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வந்து அட்டன் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் செலக்ட் பண்ணி. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சார்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் சார்ட்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி ஸோ நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா அந்த இடத்துல வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறப்ப இல்லை பிரேக் அவுட் எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரேடிங் வந்து அட்டன் பண்ணுவாங்க. இதுல எது பெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அவங்க அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அண்ட் ட்ரேடிங் ஸ்டைலை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட அக்யூரசி வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ இந்த டாபிக் எதுக்குன்னா ஸோ ட்ரேடிங் வியூலையும் நமக்கு வந்து ஆப்ஷன் சார்ட் இருக்கு. ஸோ இதுல இருக்கிற ஒரு டிராபேக் என்னன்னா எம்சிஎக்ஸுக்கு கிடையாது. ஸோ க்ரூட் ஆயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் வரல.
ஸோ க்ரூட் ஆயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ க்ரூட் ஆயில்னு நீங்கள் டைப் பண்ணீங்க, இதோட ஆப்ஷன் சார்ட் எனக்கு வேணும் அப்படின்னா ஸோ இதில் வந்து கிடைக்காது. எம்சிஎக்ஸுக்கு வந்து அப்டேட் வந்து கிடையாது. எம்சிஎக்ஸுக்கு மினி மெகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஃபியூச்சர் சார்ட் வந்து கிடைச்சிரும். பட் ஆப்ஷன் சார்ட்ங்கிறது கிடையாது. பட் nse bse க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸுக்கு இருக்கு, இண்டெக்ஸுக்கும் ஆப்ஷன் சார்ட் இருக்கு. ஸோ நீங்கள் ஆட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு? ஸோ ஃப்ரைடே வந்து லீவுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரைடே வந்து fifteenth August fifteenth Independence Day. So market வந்து ஹாலிடே தான். ஸோ தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸ். ஸோ நாளைக்கு எண்டிங் டே வந்து நிஃப்டி வந்து எக்ஸ்பைரி. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட் எதிர்பார்க்கலாம். ஸோ அது எந்த சைடு போகும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மந்த்லி கான்ட்ராக்ட்ல அவ்வளோ வந்து ஒரு பெரிய கேஷ் ஃப்ளோ வந்து நடக்கல, ஒரு ஈக்குவல் தான். அதாவது இந்த பக்கம் பை அதிகமாக இந்த பக்கம் செல் அதிகமாலாம் இந்த மாதிரியும் வந்து நடக்கல. ஸோ ஒரு ஈக்குவலான கேஷ் ஃப்ளோ தான் நடந்திருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணி க்ளோசிங் வந்து வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ nse எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மூணாயிரத்தி முப்பத்தாறு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சுங்கிறது பாசிட்டிவ், ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டுங்கிறது நெகட்டிவ், அன்சேஞ்ச் வந்து eighty nine. So fifty two week high எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் ஸ்டாக்ஸும், ஸோ ஃபிஃப்டி டூ வீக் லோவை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அப்பர் சர்க்கியூட்ல நைன்டி ஃபைவ், லோயர் சர்க்கியூட்ல ஃபிஃப்டி சிக்ஸ். ஸோ ஓவராலாக இந்த டேட்டாஸை வச்சு பார்க்குறப்ப கொஞ்சம் ஸ்டேபிள் வித் பாசிட்டிவ், பெரிய அளவில் பாசிட்டிவ் கிடையாது, ஸ்டேபிள் வித் டென் பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல ஸோ nse டேட்டாஸ் வந்து காட்டுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து செக்டார் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஃபால் கிடையாது. இங்கே எல்லா செக்டாருமே ஓரளவு வந்து ஸோ நமக்கு வந்து கிரீன் தான். இந்த ஃப்ரைடே வந்து அந்த என்ன சொல்றதுன்னா புட்டின் அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து மீட் பண்றதுனால நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரீன் கலர்ல தான் வரதுக்கான இது இருக்கு. நான் வந்து டெக்னிக்கல்ஸை பேஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நியூஸை பேஸ் பண்ணி ஏதாவது நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காங்கிறது அதை நாளைக்கு தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ செக்டார் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ செக்டார் வைஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரீன் தான். பேங்க் நிஃப்டி, finnifty, எஃப்எம்சிஜிலாம் வெறும் முப்பத்தெட்டு தான். அது வந்து பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் கிடையாது. ஸோ மற்றபடி ஃபார்மா, ஆட்டோ செக்டார்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே எனக்கு ஸ்கோப் கொடுத்துருந்தது. ஃபார்மா, ஆட்டோ செக்டார், ஐடி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணது. ஸோ செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இறங்கியிருக்கு. ஸோ ஓவராலாக கேண்டில்ஸ் வித் நியர்பை த சப்போர்ட்ல எடுத்து ஸோ ஒரு கிரீன் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு ஒரு சில நல்லா என்ன சொல்றதுன்னா நல்ல செக்டார்ஸ்ல. ஓகே, ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கு? ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா H D F C, M and M, Shriram finance, so எல்லாமே கொஞ்சம் கிரீன் தான். ஃபார்மா செக்டார்ல பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மாலாம் seventeen point four zero percentage வரைக்கும் மேலே வந்து கொடுத்துருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ரிலையன்ஸ் ரிலையன்ஸும் ரிலையன்ஸும் நல்லா இருக்கு. ஐசிஐசிஐ பேங்க்கும் மாருதி தான் நெகட்டிவ், பெரிய அளவில் நெகட்டிவ் கிடையாது. Zero point zero one percentage, zero point zero five percentage. So ஓவராலாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டால இருந்து ஸோ நமக்கு nse டேட்டா செக்டார் வைஸ் எல்லாமே இப்போதைக்கு வந்து ஒரு பச்சை கொடி தான் காட்டியிருக்கிற. நாளைக்கு நாலா நாளைக்கு ஏதாவது நியூஸை பேஸ் பண்ணி ஏதாவது கொஞ்சம் இறங்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கு, தொடர்ந்து கொஞ்சம் ரேலி எடுக்கிறதுக்கான ரீசன் இருக்கு. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா U S dollar versus Indian rupee. So Indian rupee கிட்டத்தட்ட இந்த சார்ட்டுமே இருக்கு, உங்களுக்கு ட்ரேடிங் உள்ள எல்லா சார்ட்டுமே வந்துடும். So U S dollar versus Indian rupee என்ன அப்படின்னா டாலருக்கு நிகரான இந்தியன் ருபி வந்து எவ்வளோ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு காட்டுற சார்ட் தான் இது. எப்பவுமே இது ஏறுறப்ப இப்போ என்ன சொல்றதுன்னா இப்போ இந்தியன் ருபி ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஸோ மார்க்கெட் வந்து ஃபால் ஆக ஃபால் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ மா தொடர்ந்து மேலே வந்துட்டு இருக்க போகுது அப்படின்னா ஸோ மார்க்கெட் வந்து கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது என்ன ரீசன் சொல்லி நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். ஸோ இருந்தாலும் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறுபடியும் சொல்கிறேன் நான். ஸோ மார்க்கெட் ஏறிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ டாலர் என்ன சொல்றதுன்னா பணம் அதிகமா இருக்கு, அதாவது இந்தியன் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ மார்க்கெட்ல இருந்து பணத்தை வந்து வெளியே எடுக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி பணம் இறங்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஏன்னா அவங்களும் கடன் வாங்கி தானே போடுறாங்க, இப்போ டாலர் கணக்குல கடன் வாங்கி தான் போடுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வட்டியெல்லாம் கட்டுப்படி ஆகாது ஏறுறப்ப. அதே இறங்கிட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஏன்னா கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். அதுதான் ஒரு சின்ன ரீசன் தான். ஸோ அதனால இப்போ வந்து இந்த இடம் நிற்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தொம்போதுலேருந்து ஸோ மார்க்கெட் தொடர்ந்து ஒரு ரெண்டு ரெட் கலர் கேண்டில் இறங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு point five two zero points வந்து டவுனில் தான் இருக்கு. ஸோ இது கொஞ்சம் கண்டினியூஸாக இறங்குனது அப்படின்னா ஸோ நமக்கு வந்து கண்டினியூஸாக கொஞ்சம் வந்து ரேலி வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த ரேலி எவ்வளோ தூரங்கிறது நம்ம ஆல்ரெடி பேசினது தான். ஸோ நாளைக்கு அகைன் வந்து ஒரு கேப் அப் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ கிஃப்டி நிஃப்டி எல்லாம் கூட ஸோ தொடர்ந்து மேலே வந்துட்டு இருக்கு. நேற்று ஹையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தான். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டி, நிஃப்டி ஃபிஃப்டி எல்லாமே ஒன்று தாங்க. க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரேலி கேப் அப்பெல்லாம் விழுந்துச்சுனாலே so two hundred to three hundred points பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் பை சைட் ஃபோக்கஸ் பண்ணிடலாம். க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் மட்டும் ஸோ இன்னைக்கான லோ வந்து சப்போர்ட்டாக வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேங்க் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான லோ வந்து fifty five thousand twenty six. So அந்த இடம் வந்துட்டு மறுபடியும் ரெக்கவரி ஆகிறதுக்கான சாரி மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மே கீழே இறங்காது, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேலே வரதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ரேலி வந்து எதிர்பார்க்கலாம். க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் பை கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். அப்படி இல்லாமல் ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆனால் கூட இன்னும் கொஞ்சம் பையிங் வந்து கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். அங்கேருந்து ஒரு two hundred to three hundred points பக்கம் ஸோ எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் வந்து இந்த இடத்துல காலையிலே சொல்லியிருந்தேன், இந்த டபுள் ஃபைவ் டபுள் ஒன்ங்கிறது ஒரு சப்போர்ட் ஜோனாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த இடம் வந்துட்டு டூ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் மேலே வந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம வந்து பை சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா கீழே தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து செல்லிங் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. இதையும் பிரேக் அவுட் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஃபைவ் ஃபோர் செவன் ஃபோரை பிரேக் அவுட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் பக்கம் எய்ம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த ட்ரிபிள் ஃபைவ் சிக்ஸ் வந்தா ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸுங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த இடத்துலையும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஆல்ரெடி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ட்ரிபிள் ஃபைவ் சிக்ஸ்லேருந்து five four seven four one ninety points down ஆயிருக்கிறனால இந்த ட்ரிபிள் ஃபைவ் சிக்ஸுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த இடம் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா கூட பையிங் வந்து கொஞ்சம் வந்து டவுட்டு தான். ஸோ பையிங்கிறது டவுட்டு தான். க்ரூட் ஆயில் inventorydata இருக்கு. ஸோ அதை பொறுத்து தான் பையிங்கு செல்லிங்கிறது கண்டிப்பாக ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும், இல்லாமல் இருக்காது. இப்போ இங்கேருந்து இவ்வளோ தூரம் வருது அப்படின்னா இங்கேருந்து பை எடுத்தாதான் வரும். பட் இங்கே நாம பையிங்க ட்ரை பண்றதுங்கிறது ரிஸ்க் தான். ஸோ இங்கே வந்தால் செல்லிங் வந்து ட்ரை பண்ணலாம் பேப்பர் ட்ரேடிங்ல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So naturalgas low வந்து பிரேக் அவுட் பண்ணலை. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்று லோ. ஸோ நேச்சுரல் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா two forty four point three தான் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பாயிண்ட். ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சா ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு ஃபோர் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கண்டிஷன்ஸ். ஸோ நமக்கு ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூஸாக லீவ் இருக்கிறப்ப ஹாலிடேஸ் வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட் வந்து எடு எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு பக்கம் வந்து பெரிய அளவில் வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நான் எதிர்பார்க்கறது வந்து பை சைடு. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு. So next five days online class வந்து வர Monday August eighteenth August eighteenth to August twenty two August eighteen to August twenty two five days online class, N S E and B S E index and options. So அதில் open interest data, expiry method வந்து எப்படி வந்து அட்டன் பண்ணுறது, ஸோ அது மட்டும் இல்லாமல் கே நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு ஸோ எப்படி வந்து மார்னிங் ஒரு நைன் ஃபிஃப்டீன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளாரியே பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி வந்து ஒரு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது, அதுக்கு ஸ்டாப் லாஸ் எப்படி போடுறது, எப்படி மணி மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணுறது, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்காக உங்களுக்கு வந்துடும். ஸோ ஆஃப்டர் the class கூட சப்போர்ட் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.